வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
உங்களுக்கு முக்கியமான சமாச்சாரமாக உங்களை பார்க்கணுன்னு பார்த்தோம்.
சரி,
அது வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி. இப்போ இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
முக்கியமாக உங்களுடைய ஆனந்த வாழ்வியல் மையத்திலிருந்து நோய்களுக்கான மருந்துகளை அடுத்தடுத்து தெளிவாகவும் எல்லோரும் புரிஞ்சிக்கிற அளவுக்கு சொன்னதுக்கு மிக மிக நன்றி.
எல்லா புகழும் இறைவனுக்கே.
அடுத்து நாங்கள் புதுசாக கேட்குறது என்ன சொன்னீங்க?
அல்சர்.
அல்சர் சம்மந்தப்பட்டு நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லா இடத்துக்கும் ரொம்ப நல்லா பிரயோஜனமாகவும் எல்லோரும் சாதாரண மக்களும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு காய்கறிகளும் உணவு வகைகளும் கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி.
ஆஸ்மா
ஆஸ்மா சம்மந்தப்பட்டு ஒரு விவரம் கேட்கலாம்னு வந்தேன்.
கேட்க போகிறீங்க. ஆஸ்மா.
ஆஸ்மாங்கிறது எல்லாருக்கும் பரவலாக அது சம்மந்தப்பட்ட நோயும் அது சம்மந்தப்பட்ட விவரங்களும் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப பேர் ஆசைப்பட்டு கேட்டுக்கொண்டதன் சார்பாக உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கலான்னு வந்திருக்கேன். சொல்லுங்கள்.
வணக்கம்.
சொல்லுங்கள்.
உங்களுக்கு பதில் சொல்வது மூலம் ஆனந்த நேயர்களுக்கு இது புரிஞ்சுக்கிடுவாங்க.
சரிங்க, சரி, சொல்லுங்கள்
இப்போ நீங்கள் கேட்டது ஆஸ்மா.
சொல்லுங்கள்.
ஆஸ்மா என்று சொன்ன உடனே அது நுரையீரல் சம்பந்தமானது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும்.
சொல்லுங்கள். சரிங்க, சரி, சொல்லுங்கள்.
நுரையீரல் மண்டலம், நுரையீரல் மண்டலம்.
சொல்லுங்கள். ம்
இப்போ அது எங்கே ஸ்டார்ட் ஆகுது? மூக்கு.
ம்
ஸோ நோஸ், மூக்கில் ஸ்டார்ட் ஆகி மூச்சுக்குழல் வழியாக போய் லங்ஸில் போய் சேருது.
ம் சரி. ம்
இங்கே ரெண்டு ஓட்டை இருக்குது.
ஆமாம்.
ஆனால் உள்ளே போகும்போது ஒரு குழல் வழியாக போகுது.
சரிங்க.
போய் உள்ளே ரெண்டாக பிரியுது.
ம்
ரெண்டு லங்ஸில் போய் உள்ளே சேருது.
சரிங்க.
இந்த சமாச்சாரத்தில் ஏற்படக்கூடிய அத்தனை சுகவீனங்களும் ஆஸ்மா அப்படின்னு சொல்லுறாங்க, சைனஸுங்கிறாங்க, ரன்னிங் நோஸு, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க.
ம் ம்
ஸோ ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், நுரையீரல் மண்டலம் பாதிப்பு.
ம்
இப்போ ஆஸ்மா வந்தவங்களை பார்த்தீங்கன்னா மூச்சு இழுத்து திணறுவாங்க. அதில் இன்ஹேல் உள்ளிழுக்கும் மூச்சு, எக்ஸேல் மூச்சு.
வெளியிழுக்கு மூச்சு.
அவங்க வெளியிடுறதுல தான் அவங்க சிரமம் இருக்கும், இழுத்துருவாங்க.
ம் வெளியிடும் போது அதனுடைய இது ரொம்ப சிரமமாக இருக்கும்.
அப்போ அது என்ன ஆகுதுன்னா, மூச்சை உள்ளே இழுக்கும் போது ரெண்டு லங்ஸும் அப்படியே நிறையுது.
ம் ம்
இதற்குள்ளே குட்டி குட்டி பைகளாக இருக்குது. You can imagine.
ம்
இதில் எத்தனை லட்சம் பை இருக்குன்னு நினைக்கிறீங்க? குறைஞ்சது 10 லட்சம் பை இதுக்குள்ளே.
அப்பா. ம்
இதில் ஒரு 10 லட்சம் சின்ன சின்ன பை.
சிறு சிறு ஸ்பார்க்காக இருக்கும் ஓட்டையா.
இந்த கொல்லன் துருத்தி ஊதுவான்ல, அந்த பை மாதிரி இருக்கும், பொடி பைகளாக இருக்கும்.
அந்த மாதிரி இல்லை துகள். ஆ
அப்போ இதில் ஒரு 10 லட்சம், இதில் ஒரு 10 லட்சம். உரியும் போது இந்த 10 லட்சம் பையும் நிறையுது, விடும்போது 10 லட்சம் பையும் வெளியே போகுது. இவங்களுக்கு பிரச்சனையை வெளிவிடுதல் தான்.
வெளிவிடுறதுல பிரச்சனை.
இந்த ஆஸ்மா பார்த்தீங்கன்னா அது வந்தவனுக்கும் அவன் அனுபவித்தவனுக்கு தான் அந்த வேதனை தெரியும்.
ம் சரி சரி சரி.
மற்றவன் வேடிக்கை தான் பார்ப்பான்.
நோயினுடைய தாக்கம் ரைட்டு பார்ப்பாங்க.
ஆனால் ரொம்ப திணறுவாங்க.
ம்
அப்போ ஆஸ்மா நுரையீரல் சம்பந்தமானதுன்னா நுரையீரலில் சில விஷயங்கள் இருக்குது.
ம்.
இந்த பைகள் இருக்கு இல்லையா, இந்த பைகளில் வெறும் காற்று மட்டுமே நிரப்பப்பட வேண்டும், அல்லது வெற்றிடமாக இருக்கும்.
ம். ம்.
அப்போ உள்ளே போய் நிறைஞ்சு வெளியே வர வேண்டியது காற்று.
காற்று மட்டும்தான்.
அதில் ஈரமோ அல்லது தண்ணீரோ இருந்தால் ஆஸ்மா. புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அது ரைட்டு, புரியுது புரியுது. நீங்கள் சொல்ல சரிதான்.
ஒரு பை இருக்குது, அது எம்டியாக இருக்குது, காற்றை வாங்குது, காற்றை விடுது.
காற்று பை.
ஆனால் உள்ளுக்குள்ளே ஈரமாவோ அல்லது தண்ணீரோ தேங்கியிருந்தால் அது ஆஸ்மா. அப்போ அந்த 10 லட்சம் பையன் சுருங்கி விரியணும்னா ஆஸ்மாக்காரங்களுக்கு 2 லட்சம் 3 லட்சம் பை தான் வேலை செய்யும்.
ம்.
மீதி ஒரு 9-8 லட்சம் பை வேலை செய்யாது.
அப்போ அது எவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டாகும். அதனால் பாதிப்பு தான், மூச்சு அடைக்கும்.
அதனால தான் அவங்களுக்கு மூச்சு கண்டென்ட்டு உள்ளே இழுத்த மூச்சின் வெளியே முடியலை.
வெளியே சிரமப்படுது. ஆ.
அப்போ 10 லட்சம் பையும் இயங்கணும்.
ம்.
சரியா? இதுக்கு டைம் வந்து பயாலஜிக்கல் கிளாக்குன்னு ஒன்று இருக்குது, உயிர் கடியாரம்னு பேர், கிரிகோரியன் கிளாக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ம். சொல்லுங்கள்.
காலையில் பிரம்ம முகூர்த்தம் 3 to 5, அந்த time it is the best for asthma curing.
ஆமாம்.
Asthma பேஷண்ட்டுக்கு அந்த டைம் நல்ல டைம்.
3லேருந்து காலை அதிகாலை 3லேருந்து 5 வரைக்கும்.
அப்போ உட்காந்து மூச்சை நல்லா இழுத்து வெளியே விட்டுக்கிட்டு இருந்தது ஒரு பயிற்சி. அதை மூச்சு பயிற்சின்னு சில பேர் சொல்லுவாங்க.
ம், சொல்லுவாங்க.
அதாவது இது 5 விரல், இந்த விரல் இந்த விரலை நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ம்.
அப்போ இது எப்படி பண்ணுறோம்னா, இப்போ இந்த இருக்குது, இது ஒரு முத்திரைங்க.
சரிங்க.
இந்த விரல் ஒன்று, இந்த விரல் ஒன்று.
ரைட்டு.
நம்ம யூஸ் பண்ண போகிற இந்த 2 விரல் தான்.
ம். ம். ம்.
இப்போ இதில் வந்து இதில் லேசாக அடைக்கிறோம். அடைச்சி ஒம்முன்னு போட்டு அடையக்கூடாது, க்ளோஸ் பண்ணால் போதும்.
லேசாக. ஆ.
க்ளோஸ் பண்ணோன்னே இதுதான் திறந்துருக்கு.
ம்.
இதில் நல்லா இழுத்து விடணும் காற்று.
மூச்சு காற்றை நல்லா இழுத்து வெளியே விடணும்.
மூச்சு இழுத்து விடும்போது இப்படி குனிஞ்சு குனிஞ்செலாம் இழுக்கக்கூடாது, நெஞ்சு அப்படியே இருக்கணும், மூச்சு மட்டும்தான் உள்ளே போய் வரணும்.
ஒரே ஏற்றி இறங்கி வரணும். மூச்சு பயிற்சியினுடைய தன்மை இதுதான். ஆ.
அது மாதிரி இந்த இது
ம். வலது பக்கம், இது இடது பக்கம். மூச்சு அதே மாதிரி ஒரே லெவலாக நிமிர்ந்து இழுத்து பழகணும். இழுத்து விட்டு போடணும்.
அப்படி ஒரு 10 தடவை விட்டிங்கன்னா நாடி சுற்றி ஆயிரும்.
ம். சரி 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 சரி.
அடுத்து உள்ளே கொஞ்சம் நிப்பாட்டணும்.
ம். நிப்பாட்டிடணும். ஆ.
இப்படி ஒரேடியாக மூடிக்கிட்டு 15 நிமிஷம் இருந்தீங்கன்னா செத்து போயிடுவீங்க.
ஆ.
அதனால் ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம்
அப்போ உயிருக்கு ஆபத்தான நிலைமை வரும். அதனால் நம்ம அதை பார்த்து கரெக்ட் பண்ணிக்கிறணும்.
அப்போ வைக்கும்போது கூட ஓம் சிவாய நமக ஒரு 5 தடவை, அல்லது ஓம் நாராயண நமக, ஓம் சரவண நமக, ஏதோ ஒரு எண்ணிக்கை வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
ஒரு கவுண்ட் கணக்கு பண்ணி மந்திரங்களோ எண்ணிக்கையோ வச்சுக்கிற வேண்டியது. ம்.
அப்போ மூச்சை இப்படி இழுத்து விட்டு உள்ளே நிப்பாட்டுது. இது ரிட்டன்ஷன், இன்கலேஷன், எக்ஸலேஷன்.
ம். ம். ம்.
இதை காலையில் இப்படி செஞ்சோம்னா அந்த நாடு சுற்றி ஆயிரும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே முடி இருக்கும், பொடி பொடி முடி.
ம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது எதுக்கு இருக்குன்னா, நம்ம காற்றை சுவாசிக்கும் போது டஸ்ட்டு கிஸ்ட்டு எதுவும் இருந்தால் அது ஃபில்ட்ரு பண்ணும்.
ம். அதில் உள்ள ஆ ரைட் ரைட்.
அந்த காலத்தில் கிட்லர் மீசன்னு ஒன்று இருந்தது, உண்டுகான்னு இருக்கும்.
ஆமாம் ஆமாம் இருந்தது. அதே ஃபில்ட்ரு பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு அதுக்கா.
அந்த மீசையே ஃபில்ட்ரு பண்ணும். அதுக்கு தான் அந்த காலத்தில் கிட்லர் மீசை வச்சது. ஸோ வெளியே இருந்து வரக்கூடிய தூசி தப்பட்ட இதெல்லாம் மீசை அடிக்கட்டு உள்ளே போகும்.
ம். இங்கேயே மீசையே வடிகட்டிடுது.
இது போகும்போது இப்படி போய் ஒரு குழலாக உள்ளே இறங்குது.
ம்.
இது வலது நாசி, இது இடது நாசி.
ம்.
இது சூடு, இது உஷ்ணம்.
சரிதான்.
இது சூரியக்கலை, இது சந்திரக்கலை.
ம்.
அப்போ இது குளிர்ச்சி இடகலை, இது வலகலை சூரியன் உஷ்ணம்.
ம். ம். ம்.
அப்போ இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை இழுத்து விட்டுக்கிட்டே இருந்தால் பாடி கூலாகும்.
ம்.
இதை க்ளோஸ் பண்ணிட்டு
உடம்பு சூடாகும்.
சூடாகும். உதாரணத்துக்கு இப்போ வந்து நீங்கள் ஒரு பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க, நல்லா வெயில் அடிக்குது, 1:30 மணி பஸ்ஸில் புழுங்குது.
ம்.
டக்குன்னு இதை மூடிட்டு இதை ஓட விட்டுக்கிட்டே இருக்கணும், பாடி கூலாகும், ஏர் கண்டிஷன் மாதிரி.
பரவாயில்ல, நல்ல
இதே மாதிரி கூலான இடத்துல போகிறீங்க அப்படிம்போது இந்த நாடியை ஓடணும்.
அந்த சூடு தேவைப்படும் போது.
இது அதிசயமான ஒரு விஷயம்,
ம். பரவாயில்ல, இது யாரும் சொல்லிக் கொடுக்காதது, தெரியாத ஒன்று.
புரியுதா? ஆமாம்.
ஆ.
இது மூச்சு பயிற்சி எப்போனாலும் செய்யலாம். எங்கே பஸ்ஸில் போகும்போது அழகாக செய்யலாம்.
ம். ம்.
அதுலேயும் சன்னல் வர பஸ்ஸில் உட்காந்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லது.
ரொம்ப லேஸ் காற்று வந்து போக
ஏன்னா அது அவுட்டரில் போகும்போது மாய்ஸ் இது டஸ்ட் இல்லாத ஃப்ரீ யாரும் வெளியே தான் இருக்கும்.
சுத்தமான காற்று. ஆ.
அந்த நேரம் மூச்சு பயிற்சி செஞ்சால் அந்த மூச்சு பயிற்சி குவான்டிட்டி குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ம்.
ஸோ பெஸ்ட்டு என்னென்னா பஸ்ஸில் போகும்போது சன்னல் ஓரத்தில் உட்காந்து மூச்சு பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கு, அது தன்னால் இதாயிரும்.
ம்.
ரைட். இதுக்கு அடுத்து ஆவி பிடித்தல், இதுக்கு ரொம்ப முக்கியம்,
ம். ஆஸ்மாவுக்கு ஆவி பிடித்தல் ரொம்ப நல்லது.
ரொம்ப முக்கியம்.
ம்.
ஆவி பிடித்தல் எப்படி பண்ணணும்னா, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி 3 1 2 தட்டணும்.
ம். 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 ம்.
தொலியோட தட்டி ஒரு பேசியில் தண்ணி எடுத்து அதில் போட்டு வச்சிடணும்.
ம்.
ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டு கொதிக்க விட்டுறணும்.
ம்.
தண்ணி நல்லா தர தரன்னு கொதிச்ச உடனே அப்படியே இறக்கணும். ஆவி பிடித்தலுக்கு கம்பேக்டாக பண்ணுறதுக்கு ஒரு வசதி இருக்குது.
ம்.
எப்படின்னா, இப்போ ஒரு பேசின் இதெல்லாம் போட்டாச்சு, தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. ஒரு கொடையை விரித்து அதுக்கு அடியில் வைக்கணும்.
ம். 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 பரவாயில்ல.
ஒரு போர்வை எடுத்து பின்னால் ஊடி எடுத்து அப்படியே கொடையோடு மூடணும்.
ம். ம்.
அப்போ அந்த போர்வைக்குள்ளே நீங்கள் கொடை அந்த பாத்திரம் அப்படி இருக்கும்போது தான் சுவாசம் பண்ணணும்.
3 இருக்கும். நல்லாயிருக்கும் ஃப்ரீயாக. ம். மூச்சை நல்லா உள்ளே இழுத்து அந்த சுவாசத்தை வந்து
இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்தில் முகம் சன சன சனன்னு வேர்க்கும்.
வேர்த்துரும்.
அப்படியே வெளியே வரணும்.
ம்.
துணியை வச்சு துடைக்கணும்.
ம்.
பலோடி அதை கிண்டி விடணும்.
ம்.
இப்படி ஒரு 10 நிமிஷம் ஆவி பிடித்தல். காலையில் ஒருக்க, சாயந்தரத்து ஒருக்க, இந்த மாதிரி பிடிக்கணும். அடுத்து ஒத்தனம் கொடுத்தல். ஒத்தனம் கொடுத்தலுக்கு என்ன செய்யணும்னா வடைச்சட்டி எடுக்கணும். கோதுமை தவிடு அல்லது அரிசி தவிடு போடணும்.
ம்.
கல் உப்பு இவ்வளோ போடுங்க. இதே சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி ஒன்று ரெண்டாக தட்டி போடணும்.
ம்.
மிளகு சீரகம் தட்டி போட்டுருங்க.
ம்.
அப்போ கல் உப்பு, சின்ன வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு ஒன்று ரெண்டாக தட்டுறோம். மிளகு சீரகம் தட்டி உள்ளே போடுறோம்.
ம்.
தவிடு ஏற்கனவே இருக்குது. இதை அப்படியே ஃப்ரை பண்ணணும்.
ம்.
இதில் வடைச்சட்டியில் நல்லா சுட்ட உடனே அப்படியே இறக்கி ஒரு துணியில் பொதியணும்.
வடைச்சட்டியில். ஆ. ம். ம்.
பொதியும் போது சூடு அவங்கள பார்த்துக்கணும், தோலை சுற்றக்கூடாது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி சூடை பார்த்துக்கிட்டு இப்படியே வச்சு இந்த கழுத்தில், இந்த நெஞ்சில் ரெண்டு பக்கமும் சூடு பொறுக்கிற மாதிரி புண்ணாக்கிடக்கூடாது.
ம். ம்.
இப்படி ஒரு 2 தடவை கொடுக்கலாம். அதில் இரவில் கொடுத்துட்டு படுத்தா நல்லா தூக்கம் வரும்யா.
ம்.
அப்போ ஒத்தடம் ஒன்று, இன்னொன்று ஆவி பிடித்தல்.
சரி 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 சரி. ஆ.
அடுத்து கொத்தமல்லி துவையல், வல்லாரை துவையல், புதினா துவையல்,
ம். சரி. ம். சரி.
இந்த துவையெல்லாம் அரைச்சி வீட்டில் உணவாக பயன்படுத்தணும்.
ம். சரி.
வல்லாரை துவையல், புதினா துவையல், கொத்தமல்லி துவையல், இதெல்லாம் துவையலாகவே பயன்படுத்தலாம்.
ம். ம்.
அடுத்து இந்த ஸ்நாக்ஸ்ன்னு ஒன்று இருக்குங்க.
ம். சரிங்க.
எப்படின்னா பொட்டுக்கடலை, பொடிக்கடலை, சின்ன வெங்காயம் நறுக்கி போடுறது, கொஞ்சம் உப்பு, அதில் மிளகு சீரகம் பொடியாக்கி உள்ளே போட்டணும்.
ஆ. சரி சரி சரி. ரைட் ரைட்டு. ஆ. ம். ம். ம்.
இதை அப்படியே ஒரு கைட்டையே ஃப்ரை பண்ணால் போதும்.
சரிங்க.
அதில் ஒரு 4 சொட்டு எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணுங்க.
ஆ.
புரியுதா உங்களுக்கு?
Right right right.
அடுப்புக்கெல்லாம் கொண்டு போக வேண்டியதில்லை, அப்படியே பச்சையாக சாப்பிடுங்க.
Right right. ஆ ஆ.
இதில் என்ன இருக்குது? பொட்டுக்கடலை, சின்ன வெங்காயம், மிளகு சீரகம் பவுட்ரு, தேவைக்கேற்ப உப்பு.
ம். ம்.
இது ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு 4 மணிக்கோ 4:30க்கோ சாப்பிட்டோன்னா காரசாரமாக இருக்கும்.
சரிதான்.
ஆஸ்மாவுக்கு ரொம்ப நல்லா கேட்கும். அடுத்து ஆஸ்மா கஞ்சின்னு ஒன்று இருக்குது.
ம். சொல்லுங்கள். அது புதுசாக இருக்குது, இது வரைக்கும் கேள்விப்படாத ஒன்றா இருக்குது.
அப்படியா?
சொல்லுங்கள்.
அதாவது கை கூத்தல் அரிசி
ம். கைக்குத்தல் அரிசி. ஆ.
ஒரு கைப்பிடி எடுங்க.
ஆ.
அதை மிக்சியில் போட்டு இஞ்சி பட்டனை அமுக்குங்க.
ம். சரி.
உடைஞ்சும் உடையாமலும் குருணை ஆயிரும்.
ஒரு அடி, ஒரு 2 அடி.
2-3 இஞ்சி அமுக்குனிங்கன்னா குருணை ஆயிரும்.
ஆ. சரி சரி சரி.
ஏன்னா கைக்கூத்தல் அரிசி குருணை கிடைக்காது.
சரிங்க சரிங்க.
ஆனால் சாப்பாட்டு அரிசி, வெள்ளை அரிசி குருணை கிடைக்கும்.
சரி சரி சரி.
இந்த கைக்கூத்தல் அரிசி ஒரு கைப்பிடி வாங்கி இஞ்சி பட்டை 2-3 அமுக்குங்க, குருணை ஆயிரும்.
ம். ம்.
ஒரு அரை கைப்பிடி பாசி பருப்பு, அரை கைப்பிடி உளுந்தம் பருப்பு, 2 பருப்பு போடணும்.
ம். ம்.
ஒரு பூடு வெள்ளைப்பூடு.
ம்.
ஒரு பூடு தெரியுமா?
சரி, சொல்லியிருக்காங்க, வாங்கி சமையல் பண்ணியிருக்கோம். சொல்லுங்கள்.
ரசப்பூடு இல்லாமல் ஒரு பூடு, சிங்கிள் பூடாக இருக்கும், சின்ன வெங்காயமாக இருக்கும்.
ஒரு போடு. ம். ம்.
ஒரு 4-5 பூடு தோலை உரித்து, தோல் வேண்டாம், தட்டியே போடுங்க.
ம்.
உப்பு லேசாக போட்டுட்டிங்கன்னா மிளகு சீரகம் கொஞ்சம், அவ்வளோதான்.
ம்.
கஞ்சி நல்லா கொதிக்க விடுங்க. கஞ்சி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. கஞ்சியில் இப்போ என்ன இருக்குது? ஒரு கைப்பிடி அரிசி கைக்கூத்தல் அரிசி குருணை, அரை கைப்பிடி பாசிப்பருப்பு, அரை கைப்பிடி உளுந்தம்பருப்பு, மிளகு சீரகம் பவுடராக கிடக்கு,
ம். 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 ம்.
தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கிட்டோம்.
ம்.
இப்போ ஒரு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கணும்.
ம்.
இந்த கஞ்சி வெந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இது இறக்கி வெந்த பிறகு இந்த தேங்காய் பால் அதை ஊற்றணும்.
ம். ம். சரிங்க.
அதாவது இறக்கின பிறகு ஊற்றணும்.
ம்.
கொலஸ்ட்ரால் கிடையாது. நல்லா கிண்டுங்க. மத்தியானம் கொஞ்சம் வெஞ்சனம் அல்லது ஒரு துவையல் வச்சுக்கிட்டு சூடாக சாப்பிடுங்க.
ம். சரிங்க, சரிங்க. ம்.
தொடர்ந்து ஒரு வாரம் ராத்திரி இந்த கஞ்சி சாப்பிட்டு படுங்க.
ம்.
ஆஸ்மா ரொம்ப சந்தோஷமாக சரியாயிடும்.
ம்.
அடுத்து ஆஸ்மாவுக்கு வெள்ளை சீனியில் இருக்கிற பண்டங்கள் எதுவும் ஆகாது.
ஆகாது. வெள்ளை சீனி ஆகாது. ம்.
அதனால் லாலா கடையில் போய் பேக்கரி கடையில் போய் வாங்கி இதெல்லாம் சாப்பிட்டா விடாது.
ம். ம். கண்டிப்பாக. சரிதான்.
அடுத்து எனக்கு ஒரு கேஸ் வந்துச்சு, அதை உங்கள்கிட்ட சொல்லலாமா?
சரிங்க, சரிங்க. சொல்லுங்கள், சொல்லுங்கள். தெரிஞ்சுக்கிறேன். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நல்லது தானே. வேறு அங்கே தெரிஞ்சுக்கிறேன்.
ஒரு ஆள் ஆஸ்மான்னு வந்தார்.
ம்.
ஒரு 7 வருஷமாக வைத்தியம் பார்த்துருக்காரு பல இடங்களில், குணம் ஆகலை.
ம்.
எப்படியோ என்னை தெரிஞ்சு வந்தார். அவர்கிட்ட உட்காந்து எல்லாம் கேட்கேன். ஆஸ்மாங்கிறதுக்கு தியரிட்டிக்கலாக டஸ்ட்டு க்ளீன் பண்ணுறது, ஒட்டடை எடுக்கிறது, சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறது, தூசி தப்பட்டையில் இருக்கிறது, மைன்ஸில் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி இருந்தால் தான் வரும்.
ம். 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 ம்.
ஏன்னா அது ஆஸ்மாவை கிரியேட் பண்ணக்கூடிய ஆக்குபேஷன் கசாடு.
சரி, சரிங்க, சரி.
ஆனால் அவர் எதை கடல் இல்லைங்க, பீடி செட்டு இல்லைங்க, தண்ணி குடியா இல்லையா, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
ம். எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. ம்.
ஆனால் ஆஸ்மாவில் he suffering from asthma.
ம்.
அப்போ அவருடைய டயட்டை காலையிலேருந்து கேட்குறேன், ராத்திரி வரைக்கும் சொல்கிறாரு.
ம். ம்.
சொன்னதில் ஒரு குழு, 11:30 மணிக்கு 2 உளுந்த வடை சாப்பிட்றாரு, சாயந்தரம் 4 மணிக்கு 2 உளுந்த வடை சாப்பிட்றாரு கடையில்.
ம். ம். சரி, சரி. ம்.
அவ்வளோதான், வேறு எந்த பழக்கமும் இல்லை.
கிடையாது. ம்.
என் மைண்டில் ஸ்ட்ரைக் ஆச்சு, உளுந்த வடை தான் இவருக்கு தொந்தரவு கொடுக்குன்னு முடிவு பண்ணேன்.
ம். சரி, சரி.
முடிவு பண்ணிட்டு அவர்கிட்ட நாளையிலிருந்து ஒரு 15 நாளுக்கு வடை சாப்பிடாதீங்க, அதுக்கு பிறகு பார்ப்போம்னு.
ம். ரைட், ரைட். கரெக்டான வார்த்தை. ஆ. ம்.
மனுஷன் 7ஆம் நாள் வந்துட்டார்.
ம்.
Sir I am all right, சரியாக போச்சு ஆஸ்மான்ட்டார்.
ம். ஆச்சரியமான விஷயம்.
7 வருஷம் ஆஸ்மா 7 நாளில் சரியாக போச்சு. சார் அது என்ன சார் அது வடை சாப்பிடாம நிப்பாட்டணும் சரியாக போச்சுன்னார். ஐயா ரைட்டு தான், வடை வந்து அவன் ரோட்டில் சுடுறான், அந்த சட்டியில் சுடும்போது இருக்கிற தூசியெல்லாம் அந்த சட்டியில் விழுந்துக்கிட்டே இருக்கும்.
ம். இது ஆமாம்.
பசாரில் தான் வச்சுருக்கான்.
ஆமாம், இருக்கு.
அந்த டஸ்ட்டு வந்து நாங்கள் தூசி வடைன்னு இதுக்கு பேர் சொல்லியிருக்கோம்.
ஆ. கரெக்டு.
வடையை செரிமானம் பண்ணும், என்ன எல்லாம் செரிமானம், தூசியை செரிமானம் பண்ண இந்த உடம்புக்கு முடியாது.
ம். ம். ம்.
அப்போ அது அப்படியே லங்ஸில் போய் டெபாசிட் ஆயிடுது.
அதனால் இந்த எண்ணெய் வடை சாப்பிடக்கூடாது வெளியே. அவர் போகும்போது, சார் சந்தோஷம் நல்லா இருக்கு, ஆனால் என்னால் வடை சாப்பிடாம இருக்க முடியாதுன்னார். நான் சொன்னேன், ஒன்றும் இல்லையா, வீட்டில் செய்யா, கொஞ்சம் செலவானா பரவாயில்ல, வீட்டில் வடை செஞ்சு சாப்பிடு.
வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.
வீட்டில் வடை செஞ்சால் அது தூசி வடை கிடையாது, சரியாக போயிடும்ட்டேன். அப்போ எண்ணெய் பலகாரங்கள் டஸ்ட்டு இருக்குமேயானால், டஸ்ட்டு வர்ற மாதிரி வாய்ப்புகள் இருக்குமானால் அந்த பலகாரத்தை தொடாது.
தொடக்கூடாது. ஆ ரைட்டு, சரிதான், சரியான வார்த்தை.
இப்போ கஞ்சி சொல்லிட்டேன்,
ம். ஒத்தடம்.
ஒத்தடம் சொல்லிட்டேன், ஆவி பிடிக்க சொல்லிட்டேன், பிராணாயாமம் செய்ய சொல்லி கொடுத்துருக்கேன், பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்கன்னு இருக்கேன்.
ஆமாம், சொல்லிட்டுருக்கீங்க. ஆமாம். Right right.
அது மாதிரி ஆஸ்மாக்காரங்க பழைய சோறு, மோர், தயிர் அதெல்லாம் எடுக்க வேண்டாம், அது எடுக்கக்கூடாது. அது மாதிரி கொத்தமல்லி, புதினா, வல்லாரை துவையல் சாப்பிட சொல்லுங்க.
ம்.
காரசாரமாக சாப்பிடணுங்கய்யா.
Right right.
மிளகா வத்தல் துவையல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, வத்தல் பிரமாதம்.
ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
அதில் இந்த சைவ புள்ளமாக இருக்காங்களே, அப்படி தான் வைப்பாங்க அந்த வத்தல் சட்னி மாங்க என்னமோ சொல்லுவாங்க ஐயா. இட்லி 4 இட்லி சாப்பிட்றவன் 40 இட்லி திம்பேன், அவ்வளோ பேசுவேன் அவங்ககிட்ட.
சரி,
அப்படி மிளகா சட்னி வச்சு சாப்பிட்லாம். உரப்பாக காரசாரமாக சாப்பிடுங்க, இதாயிரும்.
சாப்பிட்லாம்.
எந்த காரணத்தை கொண்டும் ஐஸ் வாட்ரு ரொம்ப முக்கியம் ஐயா.
ம். குளிர்ச்சியான பாட்டில்
ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச ஐட்டம் இவனை விடாது, எதுவும் இல்லை.
உள்ள பானங்கள் எதுவும் தொடக்கூடாது.
நான் இப்படி கேட்பேன், ஃப்ரிட்ஜில் உள்ள ஐட்டம் எதுவும் கேட்காதுமா, நாங்கள் எதுவுமே வச்சு கொடுக்குறதில்ல சார், காய்கறி கூட வெளியே வைப்போம் சார் அப்படிம்பாங்க.
குளிர் பானங்கள் எதுவும் தொடக்கூடாது.
தோசை மாவு என்ன செய்வீங்க, அதுக்குள்ளே வைப்பேன் சார், அது ஒன்று போதும்.
எல்லாத்துக்கும் காரணமாக போதும்.
ஸோ ஃப்ரிட்ஜை பூட்டு போட்டுட்டா 15 நாளில் ஆஸ்மா சரியாக போயிடும்.
சரியான வார்த்தை.
ஏன்னா அந்த குளிர்ச்சி ஏறி இவங்கெல்லாம் ஆஸ்மா கொல்லும். சாப்பிட்ட உடனே உள்ளே போய் பையில பூரா ஈரமாயிரும். கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஒரு குழு உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், உங்களுக்கு புரிஞ்சிச்சின்னு நினைக்கிறேன்.
ம். ரொம்ப நல்லா கரெக்டாக இருக்குது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடைமுறையில் உள்ளது தான். நம்மளும் லேசாக பார்த்து அதனுடைய இதில் பண்ணி கரெக்ட் பண்ணி பண்ணிடலாம்.
சரி, என் நம்பர் வந்து 9994577500, 9994577500.
சரிங்க. சரி. ரைட்டு. ஆ. சரிங்க. சரி, ரொம்ப சரிங்க.
எனது ஊர் சிவகாசி.
சரிங்க.
சீரடி பாபா சோதர நிலையம். சோதனம் பார்க்குறேன்.
ரைட்டுங்க.
அதில் எல்லாமே சோதிடத்தில் அத்தனையும் எழுதுறது, பலாபலன் பார்க்குறது எல்லாம் நூக்கன் கார்னர்.
சரிங்க. சரிங்க.
அது மாதிரி இயற்கை சுகாலயம், அது முழுக்க உணவு வைத்தியம்.
சரிங்க. ரொம்ப சந்தோஷம்.
அத்தனை நோய்களுக்கும் உணவே மருந்து.
சரிங்க.
மருந்து மாத்திரை, சூரண லேகியம், பவுடர் எதுவுமே கிடையாது.
சரிங்க.
உணவு முறை சொல்லுவோம், சரியாக போயிடும்.
சரிங்க.
நேரடியும் வரலாம், ஃபோனிலும் தொடர்பு கொள்ளலாம்.
சரி.
இந்த ரெண்டும் தொழிலாக செய்து கொண்டிருக்கிறேன்.
சரி. சரிங்க.
இதை பார்த்தவங்க ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினருக்கெல்லாம் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக நல்லது.
உங்கள் சந்தேகம் தீர்ந்ததுன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். கரெக்டான வழி, நல்லா கரெக்டாக ஆஸ்மா சம்மந்தப்பட்ட சகல விமோச்சனமும் சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.